தஞ்சை பெரிய கோவிலில் திடீர் மின் தடையால் பரபரப்பு. செல்போன் டார்ச் லைட்டை அடித்தபடி வெளியேறிய பொதுமக்கள். உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவிலுக்கு உள்ளூர் மட்டுமின்றி வெளி மாநிலம், வெளிநாடுகளில் இருந்தும் நாள்தோறும் ஆயிரம் கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். இந்திய தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருக்கும் தஞ்சை பெரிய கோவில் உலக பாரம்பரிய சின்னங்களில் ஒன்றாக திகழ்கிறது. இங்கு மாலை மற்றும் இரவு நேரங்களில் நூற்றுக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கம். இந்நிலையில் இரவு 8 மணிக்கு தஞ்சை நகரில் மின்தடை ஏற்பட்டது. அதே நேரத்தில் தஞ்சை பெரிய கோவிலிலும் மின் விநியோகம் திடீரென தடைப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அவரவர்கள் தங்கள் செல்போனில் உள்ள டார்ச் லைட்டை எரிய வைத்தபடி அமர்ந்திருந்தும் வெளியேறியும் கொண்டிருந்தனர். பின்பு ஜெனரேட்டர் இயக்கப்பட்ட பிறகு மின் விநியோகமும் மீண்டும் வழங்கப்பட்டது. 10 நிமிட மின்தடையால் அங்கு பரபரப்பு காணப்பட்டது. இதுவரை இதுபோல் மின்தடை ஏற்படாத பட்சத்தில் திடீரென மின்தடை ஏற்பட்டதற்கான காரணம் என்ன என்பதை குறித்து கோவில் அதிகாரிகள் விசாரணை செய்து வருகின்றனர்.